இஸ்ரேல் நிறுவனங்களில் 84,000 கோடி ரூபாய் முதலீடு. விரைவில் ஐக்கிய அரபு அமீரகத்தில் அமையவுள்ள 1000 இஸ்ரேல் நிறுவனங்கள். காசாவில் இஸ்ரேல் மாபெரும் இனப்படுகொலைகளை அரங்கேற்றி வரும் நிலையில் உலகின் பல ஜனநாயக நாடுகள் இஸ்ரேல் உடனான உறவுகளை தொடர்ந்து துண்டித்து வருகின்றன. ஆனால் சன்னி பிரிவு மன்னராட்சி நாடான ஐக்கிய அரபு அமீரகம் இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஆயுதம் தயாரிக்கும் நிறுவனத்தில் பெரும் முதலீடுகளை செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தி பிரஸ் டிவி வெளியிட்டுள்ள செய்தியில், இஸ்ரேல் உடன் உறவுகளை இயல்பாக்கும் அமெரிக்காவின் திட்டமான ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஐக்கிய அரபு அமீரகம் கையெழுத்திட்டது. அதன் ஒரு பகுதியாக ஐக்கிய அரபு அமீரகத்தின் எட்ஜ் குரூப் இஸ்ரேலின் இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்துடன் இணைந்து ஆளில்லா இராணுவ படகுகளை உருவாக்கும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இது மட்டுமின்றி ஐக்கிய அரபு அமீரகத்தின் G42 நிறுவனம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு ஆயுத உற்பத்தியில் ஈடுபட்டு வரும் ரஃபேல் அட்வான்ஸ்டு டிஃபென்ஸ் சிஸ்டம் நிறுவனத்தில் பங்குகளை வாங்கி முதலீடு செய்வதற்கான பணிகளை தொடங்கியுள்ளது. இந்த நிறுவனம் துபாய் மன்னர் குடும்பத்தைச் சேர்ந்தவரும் அமீரக தேசிய பாதுகாப்பு ஆலோசகருமான Tahnoun bin Zayed Al Nahyan என்பவரின் தலைமையில் இயங்கி வருகிறது. இஸ்ரேல் அமீரக உறவு குறித்து UAE Israel business council துணைத் தலைவர் டோரியன் பராக் கூறும்போது, விரைவில் அரபு மண்ணில் 1000 இஸ்ரேலிய நிறுவனங்கள் கால் ஊன்றும் என குறிப்பிட்டுள்ளார். இதற்கு உதாரணமாக எல்பிட் சிஸ்டம் நிறுவனத்தை குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலைச் சேர்ந்த இந்த நிறுவனம் அமீரகத்தில் எல்பிட் சிஸ்டம்ஸ் எமிரேட்ஸ் என்ற பெயரில் இயங்கி வருகிறது. இந்த நிறுவனத்தில் அமீரகம் முதலீடு செய்துள்ளது. இந்த நிறுவனம் இஸ்ரேல், ஐக்கிய அரபு அமீரகம் நாடுகளுக்கு தேவையான ஆயுதங்களை இணைந்து தயாரிக்கிறது. இஸ்ரேலின் டேமர் கேஸ் பீல்டு நிறுவனத்தில் அமீரக அரசுக்கு சொந்தமான முபாதலா நிறுவனம் 11% முதலீடு செய்துள்ளது. அமீரகத்தின் இதே முபாடாலா நிறுவனம் டெல் அவிவில் தலைமையகத்தை கொண்டுள்ள இஸ்ரேலின் மற்றொரு நிறுவனமான பிண்டாங்கோவில் முதலீடுகளை செய்துள்ளது. இந்த பிண்டாங்கோ நிறுவனம் இஸ்ரேல் முன்னாள் பிரதமர் ஷிமோன் ஃபெரேஸின் மகன் செமி ஃபெரேஸால் நிறுவப்பட்டது. இஸ்ரேல் முன்னாள் இராணுவ தளபதி மோஷே யாஅலோன் என்பவரை தலைவராக கொண்ட இராணுவ உபகரணங்களை உற்பத்தி செய்யும் சினாபெச் நிறுவனத்திலும் ஐக்கிய அரபு அமீரகம் முதலீடு செய்துள்ளது. இந்தியா, பாகிஸ்தான், வங்கதேசம் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த தொழிலாளர்களின் உழைப்பின் மூலம் வளர்ந்த ஐக்கிய அரபு அமீரகம் இஸ்ரேலில் பல்லாயிரம் கோடிகளை முதலீடு செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.